தேவனுடைய நாமத்திற்கு மகிமையும் கனமும் புகழும் உண்டாவதாக. இந்த சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனல் உருவாக்கப்பட்டதுடைய நோக்கம், நாம் ஏற்றுக்கொண்ட இந்த கிறிஸ்தவத்தை குறித்து பிற மக்களுக்கும் நாம் சொல்ல வேண்டும். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். அதன் வழியாக ரட்சிப்பு என்ற ஒன்று மனித ஆத்மாவுக்கு கிடைக்கிறது. மிகுந்த சமாதானத்தோடு இந்த பூமியில் வாழ முடியும் என்ற, பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு நற்செய்தியை நாம் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது இந்த சேனல். இந்த சேனல் வழியாக நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு. தேவன் தாமே நம்மளை நடத்துவாராக. இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பில் நாம் பேசப்போகிறோம். என்ன என்றால், நாம் ஒரு முடிவு எடுத்து விட்டோம் என்றால் நாம் பின்னிட்டு திரும்பாதவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னால், ஒருவன் கலப்பையில் கை வைத்து விட்டால் அவன் பின்னிட்டு திரும்பான், திரும்பவே கூடாது. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து என்னை பின்பற்றப்படவன் என்று பின்பற்றுவதற்கு முன்னாடி ஆண்டவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஆக நாம் கிறிஸ்தவத்துக்குள் எப்படி வாழ்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்முடைய சாட்சி வாழ்க்கை என்பது அநேக நபர்களை கிறிஸ்தவத்துக்கு நேராக திருப்பக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆகவே நாம் கிறிஸ்தவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்துவிட்டால் அந்த தீர்மானத்தில் எப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டு நிலையில் நாம் இருந்தோம் என்றால் நிச்சயமாக தேவன் நம்மை வாந்தி பண்ணி போடுவார். தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. நேபுகாத்நேச்சாரு அறுபது மு அறு அறுபது முழ உயரம், ஆறு முழ அகலம் பொற்சிலையை பண்ணி ஒரு சமபூமியில் நிறுத்திறான். எல்லா அதிபதிகள் அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் தகவல் கொடுத்துறான், இந்த சிலையை நீங்கள் வணங்க வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் அந்த சிலையை வணங்குகிறார். தார தப்பட்டையோட மேலதாள வாத்தியம் முழங்க பயங்கரமான திருவிழா. எல்லாரும் இந்த சல் சிலையை வணங்கி செல்கிறார்கள். வணங்காத மூன்று பேர் இருந்தார்கள். பாபிலோனில் காரியக்காரனை விசாரிக்கிறதுக்காகவே நேபுகாத்நேச்சார் ஏற்படுத்தி வச்ச அந்த மூன்று பேர், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அவங்கள குறித்து வந்து ராஜா கிட்ட ஒரு சில பேர் போட்டு கொடுக்குறான். எல்லாரும் வணங்குறான், நீர் காரியக்காரனாக வச்சுருக்க அந்த மூணு பேரும் அதை பற்றி அவங்க கண்டுக்கவே இல்லை, உன் உத்தரவை மதிக்கவே இல்லை. ராஜாவுக்கு பயங்கர கோபம். கூப்பிட்றான் அவனுங்களை, கூட்டி வராங்க. நீங்கள் வணங்க மாட்டீங்களா? வணங்கலைன்னா நெருப்பில் போட்டுருங்கிற ரூல் தெரியாதா உங்களுக்கு? எங்களுக்கு பேசவே விருப்பம் இல்லைன்றான். எங்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் இதை கன்சல்ட்டிங்கே பண்ணலை. நோ, முடியாது.
ஏய், நெருப்புல தூக்கி போட்டுருவோம், போடு. ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் அந்த அக்கினிக்கும் எங்களை தப்புவிப்பார். அடுத்து சொல்லுவாங்க, அதான் பெரிய ஹைலைட். அப்படி எங்களை தப்புவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்திய இந்த சிலையை வணங்க மாட்டோம். நோன்னா நோ, முடியாதுன்னா முடியாது. தேவனுக்கு பிடிக்காதுடா, செய்ய மாட்டேன். தேவனுக்கு விருப்பம் இல்லை, செய்ய மாட்டேன். சொந்தக்காரன் கோச்சுக்குவான், நோ பரவாயில்ல. பக்கத்து வீட்டுக்காரன் கோச்சுக்குவான், பரவாயில்ல. கூடவே பழகுன நண்பன் கோச்சுக்குவான், நீ ஒரு பொய் சொல்லலைன்னா நண்பனுக்காக ஒரு பொய் சொல்லு. உன் சொந்தக்காரனுக்காக யாராவது ஒருத்தனை குறை பேசும்போது கூடவே இருந்து ஆமேன் போடு. முடியாது. நோனா நோ. பொய் சொன்னால் தேவனுக்கு அருவருப்பானது. பொய் சொல்லுகிறவர்கள் எரிகிற நரகத்தில் பங்கடைவார்கள். நோ, என் வாழ்க்கையில் பொய்யை சொல்ல முடியாது. நோனா நோ, கன்சல்ட்டிங்கே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சாச்சும் சொல்லலாம்ல. நீ சொல்கிற பொய்யில தாண்டா அவ்வளவு நன்மையே அடங்கியிருக்கணுமா. நோன்னா நோ சொல்லிருங்க. மச்சான், இந்த விஷயத்தில் நீ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு மச்சான். மேனேஜர் கேட்பார், பிரபு ஏன் வரல அப்படின்னு கேட்பார். மச்சான், அவர் காய்ச்சல் அடிக்குது, ஆஸ்பத்திரி போயிட்டுருக்கான், மட்டும் ஒரு சின்ன பொய் சொல்லு. என் வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம்டா பிரபு நண்பா. நோனா நோ, உனக்கா நான் பொய் சொல்ல முடியாது. தேவன் என்னை பார்க்குறார். பிளேயா மாதிரி நான் ரெண்டு கட்ட லைஃப் எனக்கு வேண்டாம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல நூறு சதவீதம் confident life, that is Christianity. அன்புக்குனிய தேவனுடைய பிள்ளைகளே, முடிவெடுத்து வாழ்ந்து பாருங்க. உங்களை தவறவே விட மாட்டார் தேவன். தேவனுக்காக நீங்கள் நில்லுங்க, உங்களுக்காக தேவன் நிற்பார். நோனா நோ சொல்லி பழகுங்க. தேவனுக்கு பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. அவருக்கு அவர் விருப்பம் இல்லாத ஒன்றையும் நான் செய்ய மாட்டேன். கன்சல்டிங் கூட கிடையாது. நான் அதுக்காக ஆண்டவரே நீர் என்ன நினைக்கிறீர் அப்படிங்கிறத கூட கேட்கணுங்கிற டைமிங் கூட எனக்கு தேவையில்லை. பிள்ளையா மாதிரி இது இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனுக்கு விருப்பமான ஜனங்கள், பாலாக்கே நான் வர முடியாது போடான்னு சொல்லியிருக்கணும். அவன் சொல்லலை. பண ஆசை, பொருளாசை, கன்சல்டிங். அவனோட நிலைமை மோசமாச்சு. பைபிளில் அவன் முன்னுதாரணமாக பிழையாமை குறித்து ஒரு முன்னுதாரணம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் பிழையா மாதிரி இருக்காதீங்கன்னு முன்னுதாரணம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோட முன்னுதாரணம் எப்படி இருக்கு, அவங்கள மாதிரி இருங்கன்னு சொல்லி முன்னுதாரணம். நோ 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 சொல்லி பழகுங்க. வாழ்ந்து பாருங்கள், தேவன் உங்களை வாழ வைப்பார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.